நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், தளபதி, தளபதி.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் உத்தரவின்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களின் ஆலோசனைப்படி நமது செங்கல்பட்டு மாவட்டத்தில் மிக மறைமலை நகர் சார்பாக மிக சிறப்பான முறையில் 60 அடியில் கொடிக்கம்பம் ஏற்றப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பயணிகள் நேர்குடை பயன்பெறும் வகையில் மிக சிறப்பான முறையில் துவங்கப்பட உள்ளது. இது போன்ற நிகழ்ச்சிகள் ஆங்காங்கே நமது மாவட்டத்தில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இது மறைமலை நகரில் ஏற்கனவே முதல் கட்டமாக 2 பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போது 3வது பஸ் ஸ்டாண்டை ஓப்பன் பண்ணுறோம். இது உண்மையாகவே இங்கே ரெடி பண்ண அந்த நிர்வாகிகள் மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஊதாரித்தனமாக பேனர் வைக்காமல் ஏதோ சும்மா செலவு பண்ணிட்டு போகிறத விட்டு மக்களுக்கு பயன்பெறும் வகையில் அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. இதை போல் சிறப்பாக ஏற்பாடு பண்ணி அங்கங்கே இந்த மாதிரி துவங்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த நல்ல வாய்ப்பினை வழங்கின அனைத்து நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றி. அதே போல் வந்திருக்க மாவட்ட நிர்வாகிகளுக்கும், மாவட்ட அணி நிர்வாகிகளும் சரி, மாவட்ட நிர்வாகிகளும் சரி, ஒன்றியம் நகர நிர்வாகிகளும் சரி, மற்றும் ஒன்றியம் நகரம் எங்கெங்கே கிளையிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நேற்று நைட்டு ஒரு 12 மணிக்கு தான் தகவலை போட்டேன். உடனே இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. இது போன்றதான் அடிக்கடி எல்லாமே வரணும்.
நல்ல சிறப்பாக செயல்படணும். இதனை தொடர்ந்து செங்கல்பட்டில் மகளிர் அணி சார்பாக தமிழ் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக கிட்டத்தட்ட ஒரு 400-500 பேருக்கு புடவை, நலத்திட்ட உதவிகள்லாம் கலை நிகழ்ச்சியெல்லாம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஒரு 4 மணி அளவில் அவங்களுக்கு இந்த டைமில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன். இங்கே இந்த பஸ் ஸ்டாண்டும் சரி, இந்த கொடிக்கம்பமும் சரி, எல்லாமே ரெடி பண்ண இந்த நகர நிர்வாகிகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.
வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அண்ணா அவர்களின் உத்தரவின் பேரில் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் அவர்களின் ஆலோசனைப்படி, தலைவர் செங்கை சி சூரியநாராயணன் அவர்களின் ஆலோசனைப்படி மற்றும் MGK Mohanraja அவர்களின் ஆலோசனைப்படியும் மற்றும் அணி தலைவர்கள் கழக தோழர்கள் முன்னிலையில் இன்று மறைமலை நகரத்திற்கு உட்பட்ட 16வது வார்டு மெல்ரோசபுரத்தில் கழக கொடியேற்று விழாவும் அதனைத் தொடர்ந்து மக்கள் பயன்பெறும் வகையில் பேருந்து நிழற்குடையும் வெற்றிகரமாக அமைக்கப்பட்டது. 20 வருடங்களாக இங்கே பேருந்து நிலையம் இல்லை என்று காலேஜில் உள்ளவர்களும் ஊர் மக்களும் பல பேரிடம் முறையிட்டு வந்த நிலையில் நம் தமிழக வெற்றிக் கழகத்தின் மூலமாக இங்கே பேருந்து நிலையம் அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு உறுதுணையாக இருந்த மறைமலை நகர் நகர நிர்வாகிகள் JP Joseph, தளபதி ஜானி என்கிற திருநாவுக்கரசு, சிவகுமார், மதன்ராஜ், யுவராஜ் அனைவரும் ஒன்றிணைந்து திரு மேத்யூ அவர்களின் மூலமாக இங்கே இது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. திரு மேத்யூ அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இன்னும் அவர் பல்வேறு நல்ல விஷயங்களை மக்களுக்காக செய்யும், அவர் செய்ய நகர தலைமை அவருடன் இருந்து செயல்படும். நன்றி.
வாகை வாகை பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும், போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும், இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை யானை இது இரட்டை போர் யானை, வாகை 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 வெற்றி தமிழ் வாகை. யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி மத பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யுலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். மொழி எழுந்திட தரை விழுந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பால் இனமது சமம் என புது யுகம் பிறந்திட நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் வானுயர்ந்திட நமது உரிமை நமது பெருமை கரங்க இணைய மாறும் நிலைமை மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை ஒளி பெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம். கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். மொழி தியாக முன்னோரை கொண்டாடவே மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே.